தாவரங்களுக்கு அடுத்தபடியாக பறவைகள் தனக்கு வேண்டிய உணவை தானே தயாரித்துக் கொள்கிறது. அதற்கு எது தேவை என்று தெரிந்து வைத்துள்ளது. தன்னுடைய குஞ்சுகளுக்கும் அது கற்றுத்தந்துள்ளது. அதனால்தான் இன்று உலகெங்கிலும் பறவைகள் பறக்கின்றன. இடம் விட்டு இடம் மாறி போகிறது. எங்கெல்லாம் அதற்கு உணவு கிடைக்குமோ அதை சாப்பிடுகிறது, தேடுகிறது. இந்த பறவைகள் இல்லை என்றால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? மடிந்துவிடும். உலகமே மடிந்துவிடும். ஏனென்றால் மனிதன் வருவதற்கு முன்பே பறவைகள் இருந்தன. அப்படித்தான் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். முதன் முதலில் மனிதன் வரவில்லை, கடைசியாகத்தான் பரிணாம வளர்ச்சியில் வந்தான். இதையெல்லாம் மறந்துவிட்டு இதையெல்லாம் கடவுள்தான் தந்தான், கடவுள்தான் அவன் படைத்தான், உருவாக்கினான் என்பது மடமையிலும் மடமை, கேடுகெட்ட மடமை. ஏனென்றால் இவனால் ஒரு தாவரத்தை உருவாக்க முடியாது, இவனால் ஒரு பறவையை உருவாக்க முடியாது. ஆனால் உன்னால் அழிக்க முடியும். பசு பால் தருகிறது. எப்படி காளை இல்லாமல் பசு பால் தருமா? கணவன் இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு பால் வருமா தன்னுடைய மார்பகத்தில்? புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையாக இருந்தால் அவளுக்கு பால் வருமா? பருவம் அடைய வேண்டும். ஒரு கணவனோடு ஒரு ஆணோடு சேர்ந்து ஒரு வயிற்றில் கரு உருவாகும் பொழுதுதான் அவளுக்கு மார்பகங்கள்லாம் பால் கொடுக்கும் தன்மையை தானே பெறுகிறது. யாரும் கொடுக்கவில்லை, யாரும் கற்றுத்தரவில்லை. உடலுறவு செய்வதற்கு யாரும் கற்றுத்தரவில்லை. அவர்களுடைய இச்சையினால், விருப்பத்தினால், உந்துதலினால் இதெல்லாம் நடந்தது, நடக்கின்றது. மனிதன் அழிப்பதற்குத்தான் இருக்கிறான். கடவுளை உருவாக்குவான், சிலைகளை திருடிப்போய் விற்பான், எல்லாம் செய்வான். ஆனால் அவனால் ஒரு தாவரத்தை உருவாக்க முடியாது, தண்ணீரை உருவாக்க முடியாது, பறவைகளை உருவாக்க முடியாது, எதையும் அவனால் உருவாக்க முடியாது. அவன் கதி இல்லாதவன். மூளை இருக்கிறது அழிப்பதற்கு, மக்களை ஏமாற்றுவதற்கு.
திருடுவதற்கு, அபகரிப்பதற்கு, இதற்கெல்லாம் அவன் தெரிந்து வைத்துள்ளான். மூளையை அதற்காகத்தான் அவன் பயன்படுத்துகிறான். ஆனால் புத்திசாலி மனிதனோ மக்களுக்காக தேவைகளை தேடி அவன் உருவாக்கி கொண்டே இருக்கிறான். இருப்பதை வெளியே கொண்டு வருகிறான், இல்லாததை கண்டுபிடித்து தருகிறான். அவன் மனிதனா? நீ மனிதனா? கடவுளை பேசி பிழைப்பு நடத்துகிறாயே, நீ மனிதனா? இந்த உலகத்திற்கே பல விஞ்ஞான சாதனங்களை தந்த அவன் மனிதனா? அழிப்பவன்தான் நீ. உனக்கென்று சொந்த புத்தியே இல்லை. இருப்பதை எடுத்துக்கொண்டு சுகமாக வாழ விரும்புகிறாய். கடவுளின் பெயரால் ஏமாற்றுகிறாய், மந்திரம் சொல்கிறாய். ஒரு பூ பூக்கிறது என்றால் அது இறைவன் செயலா? பூவே இல்லை என்றால், மரமே இல்லை என்றால் எங்கிருந்து வரும்? எல்லா நாட்டிலுமே மரங்கள் இருக்கிறது. பாலைவனத்தில் கூட அங்கே ஒரு சிறிய பூஞ்சோலை கூட இருக்கிறது. தேடி பார்த்தால் தெரியும். ஆனால் கடவுள் மனிதன் அவன் எதையும் படைக்கவில்லை, அது தானாகவே இருந்தது. வாதம் செய்வார்கள், வாதம் செய்வார்கள். ஆனால் அறிவற்ற தன்மையுடன் வாதிப்பார்கள், ஆராய மாட்டார்கள். ஆராயுங்கள், ஆராய்ந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அது தெரியாதவரை மூடர்கள்தான். எவன் ஒருவன் கடவுள் இருக்கிறான் என்று கற்பித்தானோ அவன் ஒரு அயோக்கியன் என்பது சொல்வதில் தவறே இல்லை, நிச்சயமாக தவறே இல்லை.